TubeTamil வணக்கம். அமெரிக்கா மட்டும் கிரீன்லாண்டின் மீது இராணுவ நடவடிக்கை எடுத்து அதை கைப்பற்ற முயலுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய பதிலடி கிடைக்கும் என்று காட்டமான கருத்தை டென்மார்க்கில் இருக்கும் ரஷ்ய தூதுவர் விளாடிமிர் பாபின் குறிப்பிட்டிருக்கின்றார். இது அமெரிக்க அதிபருக்கு கிடைத்திருக்கின்ற முதலாவது அடியாகும். ரஷ்யாவை பொறுத்தவரையில் இந்த விவகாரத்தில் என்ன செய்ய போகின்றது என்பது நேற்று வரை மூடு மந்திரமாகவே இருந்தது. இதற்கு முன்னதாக ரஷ்ய அதிபரனுடைய ஆலோசகர் அலெக்சாண்டர் டுகினுடைய கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை கைப்பற்றி அதுபோல கனடாவையும் கைப்பற்றி வடதுருவத்தின் 50% தன்னுடைய கையில் கொண்டு வருவாராக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் நம்முடைய நண்பர் என்று கூறி அவர் கூறுவதற்கெல்லாம் அவருடைய சமயம் போலவே ஆமேன் என்று போட்டு நாங்கள் ஆசீர்வதிப்பதற்கு அப்படியொன்றும் ரஷ்யா முட்டாள்கள் அல்ல என்று ரஷ்யாவினுடைய சிறப்பு ஆலோசகர் உல்ட்ரா நேஷனல் என்று கூறப்படுகின்ற கடும் ரஷ்ய தேசியவாதத்தை சேர்ந்த அலெக்சாண்டர் டுகின் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முன்னதாக டென்மார்க்கில் இருக்கும் பெர்லின்ஸ்கவுக்கு பேட்டியளித்த டென்மார்க்கில் இருக்கும் சர்ச்சைக்குரியவர் என்று கூறப்படுகின்ற ரஷ்யாவினுடைய தூதுவர் விளாடிமிர் பாபின் மிக காட்டமாக கூறியிருக்கின்றார், கிரீன்லாந்து என்பது என்ன, அந்த நாட்டினுடைய மக்கள் தீர்மானிக்க வேண்டிய தலைவிதி, அதற்குள் ரஷ்யா உள்ளே வரக்கூடாது, அது அந்த மக்களினுடைய பிரச்சனை, அந்த தீவை வைத்திருப்பதில் டென்மார்க்கும் உரிமை உள்ளதாக இருந்திருக்கின்றது. எனவே டென்மார்க்கினுடைய சட்டங்கள் தான் கிரீன்லாந்தில் பெருந்தொகையாக இருக்கின்றது. ஆகவே அதன் அடிப்படையில் அவர்கள் முடிவெடுக்க வேண்டும். சுதந்திரமாக செல்வதா சுதந்திரமாக வாழ்வதா என்பது அங்கிருக்கும் மக்களின் முடிவே அல்லாமல் இன்னொருவர் அந்த தீவை பொறுப்பேற்பாராக இருந்தால், அது இராணுவ வழியில் பொறுப்பேற்கப்படுமாக இருந்தால் அதே நபருக்கு இராணுவ வழியில் நாங்களும் பதிலடி கொடுப்போம் என்று கூறியிருக்கின்றார். இது வடதுருவத்தில் பெரும் பிரச்சனையாக மாறப்போகின்றது. ஏனென்றால் வடதுருவத்தை பற்றி நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், புவி வெப்பமாக வெப்பமாக வடதுருவத்தில் இருக்கின்ற பனிப்பாளங்கள் எல்லாம் உருகி உருகி அது சாதாரண கடலாக மாற்றமடைகின்றது. எனவே சுயஸ் கால்வாய் மூலமாக ஆசியாவிற்கு நடைபெறுகின்ற கப்பல் வர்த்தகமானது இனி துருவ பகுதியால் பசிபிக் பிராந்தியத்தை நோக்கி நகரப்போகின்றது பெருந்தொகையாக. இந்த போக்குவரத்து கப்பல் வர்த்தகத்திற்கு தாங்களே சொந்தக்காரர் என்று ரஷ்யா கூறுகின்றது. விளாடிமிர் பாபின் கூறுகின்ற பொழுது இதை நடத்துவதற்காக எண்ணற்ற இராணுவ கடற்படை தளங்களை தங்களுடைய நாடு வடதுருவ பகுதியில் அமைத்திருக்கின்றது. அப்படி அமைத்திருக்கின்ற இந்த பகுதிகளை புரிந்து கொண்டு அமெரிக்கா நடந்திருக்க வேண்டும். ஏற்கனவே கிரீன்லாண்டினுடைய வடபுலத்தை அமைக்கப்பட்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் ரஷ்யாவிற்கு அச்சமூட்டுவதாக அமைந்திருக்கின்றது. மேலும் இதுபோல கிரீன்லாண்டையும் தன்வசம் எடுத்துவிடுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய வர்த்தகம், பாதுகாப்பு எல்லாவற்றிற்கும் பெரும் ஆபத்தாகவும் வடதுருவ பிராந்தியத்தில் பெரும் சிக்கலாக போய்விடும். அதை ரஷ்யா தாங்கிக் கொண்டிருக்காது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய கிரீன்லாண்டில் அமைந்திருக்கும் துலி தளம் மிக மோசமானது என்பது எல்லோரும் அறிந்தது. கிரீன்லாண்டில் இருந்து ரஷ்யாவினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையையும் மிக துல்லியமாக கண்காணிக்கலாம் என்பது எமக்கு தெரியும். அமெரிக்காவினுடைய நோக்கமும் நமக்கு புரியும் என்று அவர் கூறுகின்றார். ஆர்டிக் என்கின்ற வடதுருவ பகுதியை ரஷ்யா தான் தீர்மானிக்கும், வேறு யாரும் தீர்மானிக்க முடியாது. கிரீன்லாந்தை கைப்பற்றி விடுவார்களாக இருந்தால் அது இயல்பாகவே நேட்டோவினுடைய தளமாக மாறிவிடும். அதை ஏற்க முடியாது. ஏற்கனவே நடந்தது என்ன? பின்லாந்து, ஸ்வீடன் இந்த இரண்டு நாடுகளும் ரஷ்யாவிற்கு அருகில் இருக்கும் நாடுகள். இந்த இரண்டு நாடுகளையும் நேட்டோவில் இணைப்பதற்கு உக்ரைனுடைய போர்க்களத்தை காரணம் காட்டி இணைத்திருக்கின்றார்கள். இப்படி இணைப்பது எதை காட்டுகின்றது என்றால் வடதுருவத்தில் ரஷ்யாவினுடைய ஆதிக்கத்தை வீழ்த்துகின்ற ஒரு செயலாகும். இனிமேல் கிரீன்லாந்து, பனாமா, கனடா ஆகிய அனைத்தும் அமெரிக்காவிற்கு சொந்தமாக மாறுமாக இருந்தால் வடதுருவ பகுதியில் 50% அமெரிக்கா தானாகவே சொந்தக்காரராக மாறிவிடும் என்பதுதான் ரஷ்யர்களினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இதில் சண்டை போலவும் சமரசம் போலவும் பேச்சுவார்த்தை போலவும் எந்த நாடகங்களும் நடத்த முடியாது. அடிக்கு அடி வெடிக்கு வெடி என்பது ரஷ்யாவினுடைய நிலைப்பாடாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் ரஷ்ய அதிபரனுடைய ஆலோசகர், ஆனால் இவரும் ரஷ்ய அதிபரும் கதைத்துக் கொள்வதில்லை. கடும்போக்குவாதி ரஷ்யாவினுடைய சாம்ராஜ்யம் பழைய ஜார் மன்னரை போல ஐரோப்பா முழுவதும் பரவ வேண்டும் என்று கனவு கண்டு புட்டினுடைய மண்டையை கழுவியவர் இவர்தான். எனவே டொனால்ட் ட்ரம்ப் வடதுருவ பக்கம் வந்து ரஷ்யாவிற்கு தலைவலியை ஏற்படுத்தாமல் தென்புலமாக செல்வாராக இருந்தால் அது பற்றி ரஷ்யா எந்த கவனமும் கொள்ளாது என்பது அதனுடைய கருத்தாகும். இப்பொழுது நாங்கள் அமெரிக்கர்களுக்கு கூறுகின்ற எச்சரிக்கை என்னவென்றால், ஓரின சேர்க்கையாளர்கள் எல்லோரும் உக்ரைனுடைய தலைநகர் கியேவிற்கு சென்று விடுங்கள். பயங்கரவாதிகள் எல்லாம் உக்ரைனுடைய தலைநகர் கியேவிற்கு செல்லுங்கள். நோய்களை உருவாக்கி தடுப்பூசி நாடகமாடுபவர்கள் எல்லாம் உக்ரைனுடைய தலைநகர் கியேவில் சென்று ஒதுங்கிக் கொள்ளுங்கள். உலகத்தின் மோசமான செயல்களை செய்பவர்கள் எல்லாம் உக்ரைனின் தலைநகரில் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். ரஷ்யாவினுடைய இடத்திற்குள் நுழையக்கூடாது என்றும் அலெக்சாண்டர் டுகின் காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் இனி இந்த உலகத்தில் 5 வல்லரசுகள் என்பது பொய்யான புனை சுருட்டு என்பதும், அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்றே மூன்று வல்லரசுகள் மட்டும்தான் உலகில் இருக்கின்றன என்பதும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இந்த மூன்று வல்லரசுகளும் தங்களுடைய நிலம் பறிக்கின்ற கொள்கையை 15ஆம் நூற்றாண்டில் எப்படி காலனித்துவம் வளர்ந்ததோ அது போன்ற ஒரு பாதை நோக்கி செல்ல இருக்கின்றார்கள். வல்லரசுகளாக இருந்த பிரான்சும் பிரிட்டனும் ஆக்கிரமிப்பாளர்களாக இல்லாத காரணத்தினால் ஆடுகளத்தில் ஆட வேண்டிய தேவையை இழந்து செல்லுகின்றார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். அதேவேளை ரஷ்யாவினுடைய பிரபலமான தொலைக்காட்சியில் விளாடிமிர் சோலோ வைபிம் மாலை என்கின்ற நிகழ்ச்சியில் பேசிய அந்த நாட்டினுடைய நிபுணர்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதையை பார்த்தால் ரஷ்ய அதிபரனுடைய பாதை போலவே இருக்கின்றது. இதுவரை காலமும் ரஷ்ய அதிபரை ஆக்கிரமிப்பாளர் ஜார் மன்னர்களைப் போல நடக்கின்றார் என்று கூறியவர்கள் எல்லாம் இப்பொழுது இஞ்சி தின்றவர்களாக மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. ரஷ்ய அதிபரும் அமெரிக்காவினுடைய வரப்போகின்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஒரே வேலையைத்தான் செய்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் கொழுக்கட்டை என்றால் ரஷ்ய அதிபர் மோதகம், உருவந்தான் வித்தியாசம், உள்ளீடு இரண்டும் ஒன்றுதான் என்பது அவர்களுடைய வேடிக்கை சிரிப்பாக இருக்கின்றது. எனவேதான் இந்த விவகாரத்தில் ரஷ்யாவினுடைய பாதை மிக மோசமாக மாறியிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.